கதை எழுதுறதுன்றதுல நீங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள் எப்படி இருந்துச்சு? இப்ப திரைப்படமா அதை ஸ்க்ரீனுக்கு கொண்டு வரும்போது நீங்க பார்க்குற ஸ்ட்ரகிள் எப்படி இருக்கு?
ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அதுவும் ஒரு பெண்ணா இருந்துட்டு எழுதுறதுங்கிறது வந்து யாருக்கும் புடிக்காது. ஏன்னா எழுத்து பெரிய சக்தி. நீங்க பெரிய ஆயுதம்னே சொல்லலாம். அப்ப இந்த பொண்ணு யோசிக்கிறா, இவ என்னத்த யோசிக்கிறா, கன்னா பின்னான்னு யோசிக்கிறா, அப்படிலாம் வந்து நம்ம சமூகம் வந்து நம்மள பார்த்து பயப்படும். நம்ம குடும்பம் பயப்படும், சமூகம் பயப்படும். இவ்வளவு யோசிக்கிறவா வந்து கேள்வி கேட்பா. அப்ப கேள்வி கேட்டா சண்டை வரும். சண்டை வந்தா குடும்பம் உருப்படாது. குடும்பம் உருப்படலன்னா சமூகம் சீரழிஞ்சு போயிடும். இந்த பயங்களுக்கும் நடுவுல அவங்க நம்ம கூட நம்ம மேல காட்டக்கூடிய எதிர் தாக்குதல சமாளிச்சே தான் என்னுடைய குழந்தை பருவம், பதின்ம பருவம் எல்லாம் போச்சு. ஆனா அப்பமும் பிடிமானம் குடுத்தது எழுத்து தான். அது மாரி திரைப்படங்கள்ல இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது it was never my cup of tea. நான் நெறைய இன்டர்வியூஸ்ல சொல்ற மாரி. அது ரொம்ப எதேச்சையா வாழ்க்கை கைப்பிடிச்சு அப்படியே வந்து கூட்டிட்டு வந்திருக்கு. அண்ட் எஸ், அதுவும் பெரிய ஸ்ட்ரகிள் தான்.